சோறு வேணாம், தண்ணி வேணாம், ஒண்ணும் வேணாம். இந்த மாதிரி எங்களை கொடுமை பண்ணி உட்கார வச்சாங்க. நல்ல பதில் உங்க கையில தான் இருக்கு. உங்க காலில் கூட உயிர் எங்களுக்கு நல்ல பதில வாங்கி கொடுங்க.
ஆமாங்க ஐயா, உங்க காவோட வருவாங்க ஐயா. போராட்டம் ஜெயிச்சு விடுறேன்
நான் உங்க கூட இருக்கோம்.
17 வருஷம் ஐயா
எங்களுக்கு. எங்க அண்ணன் துணையா இருக்கிறாரு எங்களுக்கு. அவர் தான் ஜெயிச்சு போறாரு.
கொரோனால கஷ்டப்பட்டோம், வரதா புயல்ல கஷ்டப்பட்டோம்.
10, 15 வருஷமா எங்க
எங்க உடம்ப நாங்க நிச்சயமா எங்களுக்கு நோய் வர கூட
இன்னையோட 10 நாள் ஆகுது
வயசு அப்ப நாங்க வயசுல இருந்தாங்க.
நினைக்கல நாங்க. ஆனா இந்த மாதிரி எங்களை இட்டு உட்கார வச்சாங்கல்ல.
அப்ப நாங்க வயசுல இருந்தோம். இப்ப எங்க வயசு ஆச்சுன்றாங்க. இப்ப எங்களுக்கு நீங்க தான் தரணும் எங்களுக்கு.
எங்களுக்கு நல்ல பதில நீங்க தான் ஐயா வாங்கி கொடுக்கணும்.
அண்ணன் துணையா இருப்பாரு எங்களுக்காக.
10 நாள் ஆகுது நாங்க இங்க வந்து உட்காந்து புள்ளிங்க முகத்தை கூட நாங்க பார்க்கல.
பட்டை இல்லைன்னா நாங்க அனாதை ஐயா.
தைரியமா இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
நாங்க எல்லாம் நம்ம கூட இருக்கோங்கிற நம்பிக்கை.
இவ்வளவு போன் பண்ணி போன் பண்ணி
உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோமே.
நல்லா தைரியமா இருக்கு.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி. சரி விடுங்க. சரி சரி, ஓகே ஓகே. அவங்க நமக்காக தான் வந்திருக்காங்க. நமக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
நான் பாரதி கூட இருக்கேன், கூட இருக்கேன், தைரியமா இருக்கேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
10 நாளா
ரொம்ப அவசரப்படுறோம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
17 வருஷம் கஷ்டப்பட்டுக்கிறோம்.
அவங்க எங்களுக்கு தலைமை அதுக்கோசரம் இருக்காங்க பாரதி. அதுக்கோசரம் நாங்க அவர் என்ன சொல்றாரோ நாங்க அதை கட்டுப்பட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அவங்க எங்களை கூப்பிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்க போற மாதிரி இல்லை. பாரதி என்ன எங்களுக்கு எல்லாமே எல்டிசி சார்பாக தான் எங்களுக்கு இத்தனை பேரும் உதவி பண்ணிருக்காங்க. நாங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கட்டுப்பட்டு இப்ப நாங்க.
10வது நாள் இருக்கிறோம்.
துணையா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அப்பா தடத்துல நின்று எங்களுக்கு உதவி பண்றாரு.
எங்களுக்கு கூட பிறந்தவரா பெத்த தகப்பனா இருந்து எங்களுக்கு செய்யறது பாரதி அண்ணன் மட்டும்தான். பேசுறது வேற தெரியல.
L2C சங்கம், L2C சங்கம், L2C சங்கம் தான் எங்க பக்கம் நிக்குது.
அண்ணனை போய் பார்த்து பேசி 10ஆம் தேதி அவர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு நம்மளுக்கு.
தாயாவை நேரா
எதிர்கட்சியா இருந்து
ஆமா, 19 2000 எதிர்கட்சியா இருக்கும்போது அப்போ வந்து அப்பத்தி ஆணையர் பிரகாஷ் ஆணையர் கடிதம் கொடுத்தார்.
அவர் பரிந்துரைச்சிருக்காரு.
12,000 தொழிலாளி நல்லா ஆட்சி மொழி அழகில்ல, 12,000 தொழில பணியில் போனேன். அதுல வந்து 10 மண்டலங்கள் போயிடுச்சு. இப்போ வந்து நீங்க ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்க என்ன சொல்றோம், 10 மண்டலம் போனது போனாச்சு, நீங்க சொல்லி தான் நல்லா ஆட்சி நீங்க அதுதான் கேட்குறோம்.
இல்லை, அது திருப்பி எடுக்க முடியாதுன்னு ஒன்றும் இல்லையே.
மாற்ற முடியாத ஒண்ணு கிடையாது.
அரசு நினைச்சா தனியாருக்கு கொடுக்கணுங்கிறது என்ன பெரிய கொள்கை இருக்கு?
அரசு தானே எடுக்கிற கொள்கை. அவங்க ஆந்திராக்கார நிறுவனம் சொல்றது
சரி, அது தெரியும், போயிருச்சு.
2500 கோடி.
அது அவரே பேசுனதே இருக்கு, பேசியிருக்காரு. இதை அப்படியே படிச்சிருக்காரு.
அவரு
இல்லை இல்லையே, காணொலியில் தான் இருக்கு. நானே என்னுடைய தனி விவரப்படத்தில் வச்சிருந்தேன். அவர் பேசுறது
23,000 சம்பளம் வாங்குறேன். இறந்த இமர்சன் நீங்க 16,000 சம்பளம் 20 லட்சம் ரூபாய். நீங்க வந்து நல்ல திட்டத்தை தடுக்க பாக்குறீங்க. மக்கள் 16,000 சம்பளத்துல என்ன பண்ண முடியும்? எதுவும் வேண்டாங்க, சேவையா செய்யறாங்க, மாசம் 3 லட்சம் செய்யறாங்க. நல்ல திட்டம் டீ சாப்பிடுங்க, டிஃபன் சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, எங்க கொடுக்குற மாதிரி நம்ம ஆட்சியா
மழையில வந்து டீ குடிச்சாரு, எங்க கூட உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரு. அதை பத்தி மட்டும் தான் அவங்க சொல்றாங்க. நீங்க அவர் என்ன பண்றாரு, நம்மளுக்கு வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.
அந்த 2000 ரூபாய் பிரியாணி காசெல்லாம் யாருக்கு? எங்களுடைய வரி பணம். எங்களுடைய வரி பணத்தை எடுத்து தான் அவர் செலவு பண்றாரு. அவர் வீட்டு பணத்தெல்லாம் எங்களுக்கு யாருமே செலவு பண்றது. 153. அதை காமிங்க, ஆதார் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சொன்னோமா பணி நிரந்தரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, வேற ஏதாவது பேசுங்கன்ற.
அவர்கிட்ட காட்டுங்க, அண்ணன் கிட்ட காட்டுங்க.
அவர் பேசுனார்.
அவர் பேசுனாரு, எங்களை தூய்மை பணியாளர்கிட்ட பேசினாரு. அவரு சேகர் பாபு தாத்தா சொல்றாரு, அவர்ல வாக்குறுதி கொடுக்கலன்னு.
பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு நீங்க வந்து தூய்மை பணியாளர் பிரியாணி சாப்பிட்டீங்க, இன்னைக்கு எங்களை வெயில உட்காருங்க. அவர் எங்க ஸ்டாலின் எங்க உதயநிதி எங்க? நேரு தான் இதை பார்க்கணும். இவர் எதுக்கு வந்து பார்க்கணும்? இவர் வந்து இது எதுக்கு பேசணும்? கோரிக்கைனா பணி நிரந்தரம் கோர்ட்ல பார்த்துப்பாங்க. எங்களை எப்படி இந்த ஸ்டாண்டர்டே எங்களை 31ஆம் தேதி என்ன வேலை செய்யணும் அப்படியே எங்களை
அதே சேலரி எங்களுக்கு கொடுங்க. அந்த தனியார் கிட்ட இந்த ராம்கி கிட்ட என்னை ஒப்படைக்காதீங்க.
சம்பளம் அரசு கொடுக்கும், தனியார் வந்து அரசு கொடுப்பான், அரசு இவங்களுக்கு சம்பளம் போடும். ஆனால் இவங்க தான் அவங்க நேரடியாக சம்பளம் போடும். அப்போ அரசு எங்களுக்கு சம்பளம் வழங்கின மாதிரி அதே சம்பளத்தை அரசு எங்களுக்கு போடட்டும், தனியார்
சென்னை மாநகராட்சி எங்களுக்கு சம்பளம் போடணும்.
31ஆம் தேதி கவர்மெண்ட் தான் பணம் போட்டுச்சு. இந்த மாசத்துல இருந்து ராம்கி போடுறோம்.
தனியார் என்னை வந்து எனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு என்ன தேவை? தனியாருக்கு அரசு தானே காசு கொடுக்குது.
அதுக்கு வந்து 271 கோடி ஒரு வருஷத்துக்கு, 10 வருஷத்துக்கு 2800 கோடி இந்த ப்ராஜெக்டோட மொத்த வேல்யூ.
கோடி.
200.
எதுவுமே கிடையாது. கழிப்பறை கிடையாது. பெண்களுக்கு ஒரு கழிப்பறை வசதியும் கிடையாது. வேலையை முடிச்சுட்டு வந்தா கை கழுவுறதுக்கும் கிடையாது.
இல்ல, எந்த டிவிஷன்லயுமே
தொடக்கமே நாங்க காசு
ஒரு தொடப்பம் 100 ரூபாய், 2 தொடப்பம் 200 ரூபாய் கொடுத்து வாங்குவோம். அண்ணன் கூட நாங்க வாங்குவோம், ரேஷன் நாங்க வாங்குவோம். வண்டி பஞ்சர் ஆனா பஞ்சர் நாங்க போடுவோம்.
அந்த வண்டியோட வாழ்வு ஏதாவது ரிப்பேர்
நாங்க தான் பார்ப்போம், எதுவுமே நாங்க பார்க்க மாட்டோம்.
ஒரு ஆளா பேசுங்கம்மா, ஒருத்தரா பேசுனா புரியுங்க.
நேத்துல இருந்து காலையில இருந்து அது ஒரு
8000 தரேன்றாங்க. அந்த
லாஸ்ட் வரைக்கும்
இப்படியே வேண்டாம், வெளியில வந்து இப்படி இடிக்கும்.
கேட்டேன், நீங்க பேச்சுவார்த்தை
10 மணிக்கு 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம்.
அதை இங்கே பார்த்துட்டு போகணும். அங்கே தான் போகிறேன்.
11:45 ஆயிடுச்சு.
அதனால ஒன்றும் இல்லை.
நீங்க வந்தது பெரிய மகிழ்ச்சி.
கேட்டுக்கிட்டேன்.
அப்படியே போகணும் போகணும். நாங்க வந்துட்டேன். சரி, தோழர் உள்ள வருவாருன்றதுக்கு நீங்க இருங்க. ஏன்னா உள்ளதான் எல்லா ஜனங்களும் இருக்கு. ஆமாம், எனக்கு அன்பு தென்னரசு தோழர் ரொம்ப வருஷம், 20 வருஷத்துக்கு மேலே பழக்கம். அம்பத்தூர்ல இருக்கு. தோழரோட அமைப்பு பார்த்தாலும் நம்ம கோர்ட்டு வாசல்ல போராட்டங்கள் பல செஞ்சிருக்காங்க. நம்ம கூட இருக்கிற அமைப்பு தோழர்கள் எல்லாமே நாம் தமிழர்லேயும் மெம்பர்ஸ் இருக்காங்க. பர்னிஷா உட்பட நம்ம சங்க செயலாளர், தஞ்சாவூர் செயலாளர் அமைப்பில் இருக்காங்க.
இப்போ என்ன சொல்ல போராட்டம்?
26 மண்டலம்
ஆமாம்,
வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு 2700 10 வருஷத்துக்கு இதை கொடுக்குறாங்க. 21/7 வரைக்கும் சென்னை மாநகராட்சி வந்து தற்காலிக தொழிலாளியாக வேலை பார்த்தாங்க. இப்போ என்னன்னா, நாங்கள் கோர்ட்டு கேஸ்லாம் நடத்தி இப்போ சம்பளம் 23,000 ரூபாய் இங்கே 26 நாளைக்கு 19,598 ரூபாய் சம்பளம்.
ம்,
அவங்க இப்போ போகிற இடத்துல 16,000 ரூபாய் சம்பளம். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் 2021 10 மண்டலம் போயிடுச்சுல்ல எடப்பாடி பீரியட்ல, இப்போ எதுக்கு வந்து கேட்குறீங்க? எடப்பாடி பீரியடில் போகும்போது இவரு அப்போ தான் எதிர்த்து கொரோனா பீரியட்லாம் ஒர்க் பண்ணாங்க, இவங்களை பணியன்றப்படுத்தணும்னு கொடுக்குறாரு.
அறிக்கை
பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. ஒரு மரியான ஒரு பெண் தொழிலாளர் பேசும்போது இவர் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்தால் எல்லாம் பண்ணி கொடுத்து.
அதை நான் பார்க்குறேன்.
இப்போ 5 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் முடிக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி ஏற கட்டு. இது வந்து செய்வதற்கான 4 இப்போ 5 ஆண்டுகள் தனியார் 1953 தொழிலாளிங்க பாதிக்கப்பட்டாங்க. 1953 தொழிலாளிங்க இந்த 31/7/2020 பழைய நிலையிலே தொடரணும். நீதிபதி இருக்க பழைய நிலை நாங்கள் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்கு. இப்போது தொழில் தீர்ப்பாயத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. தொழில் தீர்ப்பாயத்தில் என்ன நிலுவையில் இருக்குன்னா, அவுட் சோர்ஸ் பண்ணணுமா இல்லையான்ற டிஸ்பியூட்டு கோர்ட்டில் போய் பெஞ்ச் வரைக்கும் ஜெயிச்சு அனுப்பிச்சிருக்கோம். அப்போ கோர்ட்டு வந்து ஸ்ட்ராங்காக இதை அப்போஸ் பண்ணுறோம், என்ன ஆனாலும் இங்கே போக மாட்டோம். அப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 41(8) நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே இருந்தால் அரசு நாங்கள் நீங்கள் அரெஸ்ட் பண்ணி எங்கே தூக்கிட்டு போனாலும் நாங்கள் திருப்பி இங்கே வருவோம். இல்லை இருக்கிற இடத்துல நாங்கள் தொடர்ந்து போராடுறோம். ஏன்னா பெரும்பகுதி பெண்கள் தான் போராட்டத்தில் இருக்காங்க.
புரியுது
ஏன்னா கிட்டத்தட்ட 6 நாள் உண்ணாநிலை போராட்டம் இருந்து இந்த ஜியோ வாங்கணும். நான் ஒரு 4 நாள் உண்ணாநிலை போராட்டம் இருந்து சம்பளம் வந்து 399 ரூபாயிலேருந்து 757 757 நாங்கள் சண்டை போட்டு வாங்கியிருக்கோம். 754 கோர்ட்டில் கேஸு போராட்டம் உண்ணாநிலை போராட்டம் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கோம். அவங்க என்ன சொன்னால் 10 போயிடுச்சு இல்லை 5ஐயும் விட்டுரு, பாலிசி டிசிஷன் 5 10 போயிடுச்சு எதுக்கு நிற்கிறேன். இப்போ இன்னொன்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன சொன்னோம், நீங்கள் இப்போ போயிட்டீங்கன்னா மற்ற எல்லா அரங்கமும் போராட்டம், நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ எல்லா ஆசிரியரும் மற்ற நாங்கள் எப்படி விட்டு நாங்கள் முடியாது, நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம். நீங்கள் முடிஞ்சால் எங்களை தூக்கிக்கோங்க, நாங்கள் அரெஸ்ட் ஒத்துழைப்பு தர மாட்டோம். திருப்பி நீங்கள் பண்ணீங்கனாலும் இங்கே தான் வரும். நாங்கள் எங்கே நீங்கள் விட்டீங்கனாலும் இங்கே தான் வருவோம், தொடர்ந்து. ஏன்னா பெரும்பகுதி அருந்ததியர் ஆதிதிராவிடர் அனைத்து சாதி ஏழை பெண்கள் தான் இருக்கு. இதில் எல்லாருமே நாங்கள் சமூகத்தை சென்னையினுடைய பூர்வ குடி மக்கள் தான் மொத்த பேருமே.
புரியுது அது
என்னன்னா ஒரு குப்பையை வீசுகிற மாதிரி ஒரு தூக்கி ஒரே நாளில் கான்ட்ராக்ட்ல அமைச்சு ஆந்திரா கம்பெனி சம்பாதிக்கிறதுக்கு நம்மளை தூக்கி மொத்த பேரையும் தமிழ்நாட்டு மக்களை உழைச்ச மக்களை போகிறோம். இவருக்கு லெட்டர் கேட்கறது நாங்கள் என்ன ஒரே கேள்வி கேட்குறோம்னா, சரி நாங்கள் கேட்கறது பிரச்சனை இல்லை. கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 4 மாதம் முன்னாடி இதை கொடுக்குறாரு. கொரோனா பீரியடில் வேலை செஞ்சாங்க, மற்றது வருதா புயல் எல்லாமே அதை செய்யுங்க. இதுதான் டிமாண்ட்.
சரி, இது வலியுறுத்தி
ரொம்ப நன்றி. நன்றி.
எப்படி இருக்கீங்க? வர்றீங்கன்னு சொன்னாங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்து.
கடைசி வரைக்கும் இருக்காங்க. நீங்கள் வரீங்கன்னா அப்படியே கூட காட்டி தோழர்
பார்த்து போகலாம். என்ன பண்ணுவாங்க, வாங்க போகலாம்.
கொஞ்சம் வழி வழி விடுங்க தோழர்.
பார்த்து
அப்படியே போங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நான் கேமராக்கு முன்னாடி போறாருங்க, ஒரு நிமிஷம்.
10 நாள் ஆகி போச்சு, புள்ள குட்டியை விட்டு உக்காந்துக்கிறோம். சோறு வேணாம், தண்ணி வேணாம், ஒண்ணு வேணாம். இந்த மாதிரி எங்களை கொடுமை பண்ணி உட்கார வச்சு நல்ல பதில் உங்க கையில தான் இருக்கு. உங்க காலில் கூட உயிர் எங்களுக்கு நல்ல பதில வாங்கி கொடுக்கும்.
ஆமாங்க ஐயா, உங்க காவோட விழுவாங்க ஐயா. போராட்டம் ஜெயிச்சு எங்களுக்கு
நான் உங்க கூட இருக்கோம்.
16 வருஷம் ஐயா
எங்க அண்ணன் துணையா இருக்கிறாரு எங்களுக்கு. அவர் தான் ஜெயிச்சு போறாரு.
கொரோனால கஷ்டப்பட்ட, வரதா புயல்ல கஷ்டப்பட்டேன்.
10, 15 வருஷமா நாங்க
எங்க உடம்ப நான் நிச்சயமா எங்களுக்கு நோய் வரக்கூட
இன்னையோட 10 நாள் ஆகுது நான் வீட்டுக்கு போய்.
வயசு என்ன போச்சு?
நினைக்கிறேன் நான். ஆனா இந்த மாதிரி எங்களை உட்கார வச்சிட்டாங்கல்ல.
அப்ப நாங்க வயசுல இருந்தாங்க. அப்ப நாங்க வயசுல இருந்தோம். இப்ப எங்களுக்கு வயசு ஆச்சுன்றாங்க. இப்ப எங்களுக்கு நீங்க தான் தரணும் எங்களுக்கு.
நல்ல பதில நீங்க தான் ஐயா வாங்கி கொடுக்கணும்.
அண்ணன் துணையா இருப்பாரு எங்களுக்காக.
10 மட்டும் இல்லைன்னா நாங்க அனாதை ஐயா.
புள்ளிங்க முகத்தை கூட நாங்க பார்க்கல.
நமக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறவங்க வந்திருக்காங்க.
தைரியமா இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
நாங்கள் எல்லாம் நம்ம கூட இருக்கவங்க நம்பிக்கை.
இந்த 10 நாளா இங்க இருக்கோம் ஐயா.
இவ்வளவு போன் பண்ணி போன் பண்ணி
இருக்கிறோமே.
நல்லா தைரியமா இருக்கு.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. அவர் வழி விடுங்க.
10 நாளா
வழி விடுங்க, வழி வழி விடுங்க. தோழர் வாங்க தோழர், இப்பதான் சொன்னேன்.
எங்கன்னா மாட்டேன்.
ஒரு நிமிஷம் தோழர், ஒரு நிமிஷம். அம்மா அம்மா வாங்க, இருங்க.
15 வருஷமா எவ்வளோ எவ்வளோ கோயில்ல காத்துல எல்லாத்துலயும் வேலை.
கொரோனா டைம்ல கஷ்டப்படுறோம்.
கொஞ்சம் ஓரம் வாங்க, கொஞ்சம் ஓரம் வாங்க அண்ணா, கொஞ்சம் ஓரம் வாங்க.
எங்களுக்கு
நாங்க குப்பை வரோம் நினைச்சு குப்பையாவே வராது, ஓரம் ஒதுக்கி.
காத்து மழையில கஷ்டப்பட்டோம்.
அதான் கொஞ்சம்
கொரோனா டைம்ல கஷ்டப்பட்டோம்.
கொஞ்சம் விடுங்க தல, தல கொஞ்சம் விடுங்க தோழர், வழி விடுங்க
நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். எங்க ஊர் தோழர் இருக்காரு, அவர் பாத்து.
தோழர்.
இருப்பா இருப்பா.
நான் இருக்கேன், நான் பாரதி.
சரி சரி விடுங்க. சரி சரி சரி, ஓகே ஓகே. அவங்க நமக்காக தான் வந்திருக்காங்க, நமக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
நான் பாரதி கூட இருக்கேன், உங்க கூட இருக்கேன், தைரியமா இருக்கேன்.
கொஞ்சம் வழி விட்டுருந்தா நான் கோச்சி நான் கொஞ்சம் வழி விட்டுருந்தேன்.
கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா போயிடுங்க, வேகமா போயிடுங்க, வேகமா போயிடுங்க, கொஞ்சம் போயிடுங்க.
போடா டேய் ராஜ்குமார். தம்பி தம்பி
டக்கு டக்கு நவருங்க நவருங்க, வழியில நிக்காதீங்க.
வா வா டக்குனு.